Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் நல்லா ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய காளான் பிரியாணி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிரியாணி பார்த்தீங்க அப்படின்னா பேச்சுலர்ஸ் அப்புறம் பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பிரியாணி வந்து கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் உதிரி உதிரியாக வர்றதுக்கு வீடியோ படி நீங்கள் அளவுகள் மாறாமல் அப்படியே செஞ்சு பாருங்கள். பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் பர்ஃபெக்டாக வரும். சரி வாங்க, இப்போ இந்த காளான் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை மிக்சிங் பவுலில் சேர்த்துடலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 300 கிராம் அளவு இருக்குது. இப்போ இந்த பிரியாணிக்கு இந்த மாதிரி நீங்கள் பாசுமதி அரிசி சேர்க்கறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சீரக சம்பா அரிசி, நம்ம ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கோங்க. அதுலேயுமே பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அரிசியை 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு இதை அரை மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுடுங்க. இப்போ அரிசி நல்லா ஊறட்டும். இப்போ இந்த டைமில் நம்ம பிரியாணிக்கு வேணுங்கிற மசாலா பொருளை எல்லாம் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் நான் இங்கே ஒரு 1.5 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே ஒரு 5 பல் பூண்டு. நான் பெரிய சைஸ் மலை பூண்டு சேர்க்கறதுனால 5 பல் சேர்க்குறேன். இதுவே சின்ன சைஸ் நாட்டு பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 8லேருந்து 10 பல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 பச்சை மிளகாய், கூடவே அரை கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை. எப்பயுமே பிரியாணிக்கு புதினா அதிகமாக சேர்த்துக்கோங்க. மல்லி இலை வந்து குறைவாக சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி விட்டு இது ரொம்பவே நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு விழுதை அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்பவே நைஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்தது நம்ம பிரியாணி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ அதுக்கு ஒரு குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய்யும் சேர்த்துடலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். 1 இன்ச் அளவுக்கு பட்டை, 4 லவங்கம், சின்னதாக 3 ஏலக்காய், ஒரு அனாசிப்பூ, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு பிரியாணி இலை, அப்புறம் ஒரு 5-6 முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். ஸோ பிரியாணிக்கு முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான். நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்லை, அவசியம் சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இந்த மசாலா பொருள் கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறிச்சுன்னா போதும். இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாகிற வரைக்கும் வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இஞ்சி பூண்டு புதினா விழுதை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. அந்த எண்ணெயிலேயே இந்த இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போய் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் பிரியாணிக்கு நல்லா ஒரு டேஸ்ட் கிடைக்கும். இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் பெரிய சைஸில் நல்லா பழமாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை உள்ள சேர்த்துடலாம். கூடவே வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு இப்போ தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. அதே மாதிரி தக்காளியும் பார்த்தீங்க அப்படின்னா நான் பெரிய சைஸில் ஒன்று சேர்த்துருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 2 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு காளானை நல்லா கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை உள்ள சேர்த்துடலாம். காளானை ரொம்பவே பொடியாக கட் பண்ணாமல் பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது வதங்குற போது இன்னுமே நல்லா சுண்டிடும். அதே மாதிரி இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இதுலேருந்து அதிகம் தண்ணி விடாமல் காளான் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ காளான் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான மசாலா பொருள் சேர்த்துடலாம். காரத்துக்கு 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். ஏற்கனவே நம்ம இஞ்சி பூண்டு அரைக்கிற போதே அதில் 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாத்தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதில் நீங்கள் கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் லைட்டாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த மாதிரி காளான் வந்து அந்த மசாலாவிலேயே நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு புளிப்பில்லாத நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விடுங்க. தயிர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் அது திரிஞ்சு போன மாதிரி ஆகாமல் நல்லா கிரேவி மாதிரி வரும். இப்போ எல்லா பொருளுமே நல்லா வதங்கி நல்லா ஒரு கிரேவி பதத்தில் வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துடலாம். நம்ம அரிசி அளந்த அதே டம்ளரில் நான் இங்கே ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் பாஸ்மதி அரிசி, சீரக சம்பா அரிசி சேர்க்குறதா இருந்தால் மட்டும் 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுவே ரெகுலராக சாப்பாடு செய்கிற புழுங்கல் அரிசி சேர்க்குறதா இருந்தால் 1 டம்ளருக்கு 1.75 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வெந்து வரும்போது நமக்கு அளவு வந்து சரியாக இருக்கும். இப்போ தண்ணி உள்ளே சேர்த்துட்டு இதை ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ தண்ணி நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம அரிசியை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா தள தளன்னு கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஃபஸ்ட்டே ஊற வச்சு எடுத்துருக்கிற அரிசியை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துடலாம்.
இப்போ அரிசியை சேர்த்துட்டு இது உடஞ்சிடாமல் லைட்டாக கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு காரம் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு வேளை உப்பு காரம் ஏதாவது குறைவாக இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். சேர்த்துட்டு இப்போ அதை லைட்டாக கலந்து விட்டுறலாம். எப்பயுமே பிரியாணிக்கு ஒரு கல் அளவுக்கு உப்பு தூக்கலாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அது வெந்து வரும்போது நமக்கு அளவு வந்து சரியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ கடைசியாக இதுக்கு மேலே பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் புதினா மல்லி தூவி விட்டுறலாம். தூவி விட்டுட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் 2 விசில் வேக விட்டுருங்க. 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்டவ் வந்து மீடியம் ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், இப்போ குக்கர் 2 விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு. மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம காளான் பிரியாணி சூப்பராக தயாராகிடுச்சு. நீங்களே பாருங்கள், பிரியாணி கொஞ்சம் கூட குழையவே இல்லை. அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. அதே மாதிரி கொஞ்சம் கூட அடிப்பிடிக்கவே இல்லை. கரெக்டாக நான் சொன்ன இதே அளவுகளில் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். பிரியாணி கொஞ்சம் கூட குழஞ்சி போகாமல் இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். அவ்வளோதான். இப்போ நம்ம காளான் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.